ஆக்மெண்டட் ரியாலிட்டி, விர்ச்சுவல் ரியாலிட்டி கல்வி பாடத்திட்டம் ஏஜேகே கல்லூரியில் துவங்கப்பட்டுள்ளது. kovai நவக்கரையில் அமைந்துள்ள ஏஜேகே கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பிசிஏ கணினி பயன்பாட்டில் மிகைப்படுத்தப்பட்ட காட்சி மெய்நிகர் ஏஆர் விஆர் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்தியாவின் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு இடையே முதல் மிகைப்படுத்தப்பட்ட காட்சி மெய்நிகர் காட்சி அனுபவ மையம் ஏஜேகே கல்லூரி வளாகத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. பாரதியார் பல்கலைக்கழகத்தின் கீழ் இணைந்த கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுக்கு இடையே ஏஜேகே கல்லூரியில் முதல் பிசிஏ கணினி பயன்பாட்டில் மிகைப்படுத்தப்பட்ட காட்சி மெய்நிகர் காட்சி துறை துவங்கப்பட்டுள்ளது. இது பெருமை அளிக்கக்கூடியது என நிர்வாகிகள் தெரிவித்தனர். குறிப்பாக வரும் மற்றும் வளரும் தலைமுறைகளுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று மிகப்பெரிய நோக்கத்தோடு இந்த மாதிரியான தொழில்நுட்பம் சார்ந்த படிப்புகளை கல்லூரி நிர்வாகம் கொண்டு, அதே போல கல்வி, சுகாதாரம், பொழுதுபோக்கு போன்றவற்றில் மாற்றங்களை ஏற்படுத்துதல் மற்றும் டிஜிட்டல் உலகத்துடன் நாம் எவ்வாறு தொடர்பு கொள்கிறோம் என்பதில் புரட்சியை ஏற்படுத்துதல் ஆகியவை ஏஆர் விஆர் அடங்கும். ஏஆர் விஆர் தகவல் பரிமாற்ற தொடர்புகளை வழங்குகின்றன. ஆழமான தொழில்நுட்பங்களை நேரடியாக மாணவர்களுக்கு ஆராய்ச்சி செய்ய வழிவகை செய்கிறது. மாணவர்களுக்கு இந்த பாடத்திட்டம் மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்றும் மாணவர்கள் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் கல்லூரி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் சைபர் கிரைம் ஆலோசகர் டெலாய்ட் மற்றும் பிரியதர்ஷினி காத்திராம், சைபர் பாதுகாப்பு கௌரவ விருந்தினர் கருணாகரன் நாகராஜன் மற்றும் கல்லூரி முதல்வர் ராஜு இந்த பாடத்தை பற்றி உரையாற்றியது குறிப்பிடத்தக்கது.